அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை. இது ஒன்றும் உணவு பழக்கத்துக்கு எதிரானதல்ல. நீங்கள் உணவு பழக்கத்தை எப்படி மாற்றி அமைத்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வது. உணவு உண்ணாமல் வாழும் கலை, உணவு இல்லாமல் வாழும் கலை. இது போர் உணவு இல்லைன்னா என்ன ஆகும்? உணவு இல்லைன்னா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நம்மளோட உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்து உணவு இல்லாமல் வாழுது. முதல்ல உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதற்கான உணவு பழக்கம் நமக்கு வேணும். ஒரு நல்லது செய்யணும்னா தீயதை அகற்றணும். நல்லதுக்கு எதிரானது தீயது, தீயத்துக்கு எதிரானது நல்லது, நன்மை தீமை, இப்படிதான் இருக்கும். அப்போ அகற்றுதல்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே நாம் சாதாரண உணவு பழக்கத்துக்கு பழகியவர்கள். 1000 ஆண்டுகளாக இது இருக்குது. அந்த உணவு பழக்கத்தின் காரணமாக சிறுசிலிருந்தே நமக்கு வந்து உணவு ரத்தம் அழுகிட்டே வரும். ரத்தம் அழுகி போய் நோய்களாக மாறிவிடும். ரத்தம் அழுகுச்சுன்னா பல நூற்றுக்கணக்கான நோய்கள் வந்துடும். இப்போ நான் வந்து திரு வெங்கடேசன் அவர்களுடைய ஒரு பரிணாம அறிவியலை பற்றி நாம் புரிஞ்சிக்க வேண்டும். உள்ளபடி நாம் இயற்கையை புரிந்து கொள்ளணும்னா பரிணாம அறிவியல். தமிழர்கள் வந்து மிகப்பெரிய பேரறிவாளர்கள். கிட்டத்தட்ட 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாகரிகத்துக்கு சொந்தமானவர்கள். பெரிய நாகரிகம். உலகத்தில் 200க்கு மேற்பட்ட நாகரிகம் இருக்கிறது. மன்னிக்கவும், 20க்கு மேற்பட்ட நாகரிகங்கள். இன்னும் எத்தனையோ நாகரிகங்கள் அழிந்து போய்விட்டன. பல்வேறு இலக்கியங்கள் படைத்த நாகரிகங்களும் அழிந்து விட்டன. இப்படித்தான் பேர்ச்சொல் ஆராய்ச்சியாளரும் தலை சிறந்த தமிழர் ஆராய்ச்சியாளருமான மா சே விக்டர் அவர்கள் தன்னுடைய உலகம் தழுவிய பல நாடுகள் சுற்றி பல பல்கலைக்கழகங்கள், பல நாடுகள், பல நாகரிக தோன்றிய நாடுகளுக்கும் சென்று தன் ஆய்வறிக்கையை தமிழ் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். யுனெஸ்கோவுக்கு கூட தமிழர் வரலாறை பற்றி எழுதியிருக்கிறார். சில காரணங்களால் யுனெஸ்கோ அதை ஏற்கனவே தமிழர் நாகரிகம் எழுதப்பட்டு விட்டது என்றெல்லாம் கழித்திருக்கிறார்கள். அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் உண்மையான நாகரிகம் எங்கே தொடங்குகிறது? அவர் சொல்லுகிறார், இந்திய மொழிக்கெல்லாம் தாய்மொழியாகவும் உலக மொழிகளுக்கெல்லாம் மூல மொழியாகவும் தமிழ் இருக்கிறது என்று ஆதாரப்பூர்வமாக, விளையாட்ட அரசியல்வாதிகள் பேசுகிற மாதிரி இல்லாமல் ஆதாரப்பூர்வமாக இந்தியா உலகம் பூரா சுற்றி வந்து ஒவ்வொரு நாகரிகத்திலும் என்னென்ன சொற்கள் புழங்குகின்றன, அதற்கு வேர்ச்சொல் எங்கே என்பதெல்லாம் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லா மொழிகளுக்கும் மூல மொழி எது? அந்த ப்ரோன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், புரோட்டோ லாங்குவேஜ்னு முடிச்சிருவாங்க. புரோட்டோ லாங்குவேஜ் எல்லாத்துக்கும் முந்தைய ஒரு மூல மொழி. அப்படி பார்த்தீங்கன்னா புரோட்டோ லாங்குவேஜ் உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் புரோட்டோ லாங்குவேஜ் இருக்கும். அந்த புரோட்டோ லாங்குவேஜ் என்னன்னு அவங்களுக்கு தெரியல. அதை நிரூபிக்கிறார் இந்த மாசே விக்டர் அவர்கள் நிரூபிக்கிறார். நிரூபித்து இப்போ 150க்கு மேற்பட்ட நூல்களை ஆய்வு நூல்கள் எழுதியிருக்கிறார். வெளிவராத நூல்கள் ஏறத்தாழம் இருக்கிறது. ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக மொழி ஆராய்ச்சி செய்து உலகெங்கும் பரவி சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் புகழ் வாழ வேண்டும், எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அதிலிருந்து கொஞ்சம் சிறிதளவு எச்சமான நாம் வெங்கடேசன் என்கிற ஒரு ஆராய்ச்சியாளரை சொல்லுவோம். ஒரு தமிழர் நாகரிகம் உலகத்திற்கு விண்வெளிக்கு பயணம் செய்வது எப்படி? உயிரோடு எரிபொருளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு விண்ணோடத்தில் சென்று, விண்கலத்தில் சென்று, அது ராக்கெட்டில் fuel rocket, hydrogen oxygen fuel ராக்கெட்டில் சென்று அங்கே தங்கி நிரந்தர குடியை அமர்த்தி அங்கே மறுமலர்ச்சி ஏற்பட்டு அங்கே இனப்பெருக்கம் செய்வது எப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை ஒரு நாகரிகத்தை வெங்கடேசன் என்கிறவர் கண்டுபிடித்தார். தமிழர் நாகரிகத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்தது சித்தர் நாகரிகம். அவர் தான் ஏழாம் அறிவை பெற்ற நாகரிகம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எளிமையும் ஏமா புடைத்து இப்படிலாம் சொல்லுவார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எளிமையும் ஏமா புடைத்துப்பார். அப்போ 7 நிலைகளுக்கும் படிநிலை, அதாவது பரிணாம அறிவியல். அந்த பரிணாம அறிவியலை தான் நம்ம பேசுகிறோம். பரிணாம நிலை என்பது 7 நிலைகளை கொண்டது. இந்த 7 நிலைகளை பற்றி நான் சொல்கிறேன் இப்போ இந்த இடத்துல சொல்லிட்டு, நாம் கொடிய நோய்கள் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா கொடிய நோய்கள் இப்போ உலக சுகாதார மையம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ஏறத்தாழ ஒரு 51 நோய்களுக்கு மருந்து மாத்திரைகள் இல்லை என்று சொல்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் வருது, மதுமேகம் என்ற சர்க்கரை, டயபெட்டிக் என்ற சர்க்கரை நோய், கேன்சர் என்கிற புற்றுநோய், நுரையீரல் தொற்று நோய், சுவாசத்தில் சுவாச நோய், சுவாசத்தில் ஏற்படுகிற நோய், நுரையீரல் தொற்று நோய், வயிற்றுப்போக்கு நோய், மறதி நோய், கல்லீரல் வீக்க நோய் என்று பல நோய்களை சொல்கிறார்கள். அதில் வாத நோய் வருகிறது. அது கிட்டத்தட்ட ஏராளமான 51 வகை நோய்கள். அதுக்கெல்லாம் காரணம் வயிற்றில் சுரக்கிற ஜீரண நீர் தான். இந்த வயிற்றில் சுரக்கிற ஜீரண நீரை அமைதிப்படுத்துகின்ற பொழுது நாம் உணவு பழக்க வழக்கத்தின் காரணமாக நாம் மனமுறையில் தான் உணவு சாப்பிடுவோம். மனமுறையில் பகுத்தறிவை தாண்டி ருசியை அடிப்படையாக வைத்துக்கொண்டு, ருசியை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மனமுறையில், மன ரீதியில், மன வழியில் சென்று உணவை வேட்டையாடுவோம். அவ்வளவுதான். உணவை வேட்டையாடுவோமே தவிர ஆரோக்கியத்திற்காக வேட்டையாடுவதில்லை. ஒரு சுவை பிடித்து விட்டால் இன்னும் போடு என்போம். அது சைவ பொருளா அசைவ பொருளா அதெல்லாம் தேவையில்லை. போதைப் பொருள் அவ்வளவுதான். சைவமாக இருந்தாலும் அதற்கு ஒரு போதை இருக்கிறது, அசைவமாக இருந்தாலும் அதற்கு ஒரு போதை இருக்கிறது. அதற்கு செயற்கையான சுவையை ஊட்டி, இயற்கையான சுவை மாவுக்கு கிடையாது, இயற்கையான சுவை எண்ணெய்க்கு கிடையாது, இயற்கையான சுவை கொழுப்புக்கு கிடையாது. இது மூன்றுக்கும் செயற்கையான சுவையை கூட்டி உப்பு காரம் என்கிற செயற்கை, உப்பு என்கிற செயற்கை, காரம் என்கிற செயற்கை, புளி என்ற செயற்கையை கூட்டி அந்த உணவை வெளுத்து வாங்குவது மனம் என்கிற ஒரு விபச்சாரியாகும். அந்த விபச்சாரி செய்கின்ற காரணத்தினால் பழக்கமாக மாறி அது ஒழுக்கமாக மாறிவிட்டது. இன்றுதான் அதை ஊரெங்கும் உலகெங்கும் உணவு பழக்கத்தின் காரணமாகத்தான் எல்லாம் பிணைக்கப்படுகிறது. ஆக உணவு பழக்கம் இல்லாமல் இயற்கை ஆற்றலில் வாழ்கின்ற பழக்கத்தை கண்டுபிடித்து தந்தவர்கள் தான் இந்த சித்தர் பெருமக்கள், யோகிகள் என்று சொல்லக்கூடிய திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி, இன்னும் ஏராளமான சித்தர்கள், 18 சித்தர்கள், சிவவாக்கியர், போகர், புலிப்பாணி, இப்படி சொல்லிட்டே போல இவங்களை ஏழாம் அறிவு பெற்றவர்கள். அதுபோக நாகூர் ஆண்டவர் என்ற சித்தர், தக்கலை பீர் முகமது என்ற சித்தர், அப்புறம் சென்னையில் ஏராளமான சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு 200, 300, 400, 500 ஆண்டுகளுக்காக முன்பாக இருந்திருக்கிறார். ஆக அவங்க பரிணாமத்தின் எச்சமாக பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி பிச்சை எடுக்காம வாழ்கின்ற நிலைக்கு செல்லவர்கள். அதுதான் இங்கே. ஆனால் பசிக்காக பிச்சை எடுக்க தேவையில்லைன்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றியான். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றியான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்போ நான் வேகமாக சொல்லி கொடிய நோய்களுக்கான தீர்வை சொல்லிவிடுகிறேன். 10 பைசா செலவில்லாமல் நீங்கள் இந்த பயிற்சி செய்தால் போதுமானது. விரும்புகின்றவர்கள் புத்தகம் வாங்கி படிக்கலாம், விரும்புகின்றவர்கள் ஆலோசனை வகுப்பில் சேரலாம், விரும்புகின்றவர்கள் செய்முறை செய்யலாம். செய்முறை செய்துதான் ஒருவன் மருத்துவனாக முடியும். ஆலோசனை வகுப்பு கலந்ததுக்கு அப்புறம் தான் ஒருவன் மருத்துவனாக முடியும். புத்தகத்தை வாங்கி படித்தாதான் ஒரு மருத்துவனாக முடியும். உங்களுக்கு எனர்ஜி சக்தி குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். நானோ செகண்ட் என்று சொல்லுவோம், நானோ வினாடி என்பாங்க, நுண் வினாடி, கண்ணிமை நேரம். அந்த கண்ணிமை நேரத்திற்குள்ளாவது சக்தி இறங்கிக் கொண்டே இருக்கும். சக்தி குறையாது, அது வந்து அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். நைட்ரஜன் புரோட்டீனாக மாறிக்கொண்டே இருக்கும், ஆக்சிஜன் சக்தி மாறிக்கொண்டே இருக்கிறோம். நம்ம சுற்றி ஓடுகின்ற மின்காந்த அலைகள், காமா கதிர்கள், மின்காந்த அலைகள், எல்லா கதிர்களும் உடம்புக்கு எனர்ஜி பாஞ்சிட்டே இருக்கும். ஆக நம் உணவு பற்றாக்குறை பட்டினி என்பது நமக்கு கிடையாது. நம்ம புலன்களுக்கும் வேலை கொடுக்கலாம், புலன்களுக்கும் வேலை கொடுக்கலாம், புலன்களுக்கு அமைதிப்படுத்தலாம். புலன்களுக்கு வேலை கொடுக்காத பொழுது அது போற்றதை கழிவாக நீக்க வேண்டும். அதுக்கு பேர் ஃபேக்கல்னு சொல்லுவாங்க, FECAL ஃபேக்கல்பாங்க. ஃபேக்கல்னாவே மலமாக மாறி இருக்கிற உணவு கழிவுகள். அதனால தான் நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த கடுமையான வாடை வருகிறது. யார் யார் வாயில் கடுமையான வாடை இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் தான் மருத்துவர். அவர்கள்தான் பிறருக்கு கிருமிகளை பரப்ப மாட்டார்கள். வாய் நாற்றம் இல்லாதவர் எவரோ அவர்தான் பிறருக்கு கிருமிகளை பரப்ப மாட்டார்கள். வாய் நாற்றம் இருக்கிறவர் யாரும் பிறருக்கு கிருமிகளை பரப்பிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களால் தான் உலக மக்களுக்கு நோய் வருகிறது, சாவு வருகிறது. புரியுதுங்களா? ஆக இந்த பயிற்சி மேற்கொண்டால் உங்களுக்கு முதலில் அந்த வாய் முதல் மலக்குடல் வரை, வாய் முதல் ஆசனவாய் வரை, மலவாய் என்று வாங்க, குதம் என்று சொல்வாங்க, அது வரைக்கும் சுத்தமாக கழிவு எடுக்கப்படும் 6 மாசத்தில். பிறகு நாற்றம் என்பது வராது. பிறகு நீங்கள் உணவு பழக்கத்தை சாப்பிட்டு பார்த்து மீண்டும் சுத்தம் செய்து கொள்ளலாம். அப்பொழுது உடல் எடையை கவனிக்க வேண்டும், மருத்துவ ஆய்வு செய்ய வேண்டும், தூய தண்ணீரை அருந்தி எப்படி சாப்பிடுவது, குறைந்தபட்சம் மருத்துவ ஆய்வு செய்வது, இதெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் ஆரம்பித்தால் நீங்கள் ஒரு இயற்கை மருத்துவராக, இயற்கை மருத்துவர் அல்ல, இயற்கை ஆற்றல் மருத்துவராக. இயற்கை மருத்துவர் என்று சொன்னால் உணவை பரிந்துரைப்பார்கள். ஆனால் நீங்கள் இயற்கை ஆற்றல் மருத்துவர். நாம் கழிவுகளை நீக்க வேண்டும், காற்றுணவுக்கும் நீருணவுக்கும் மாற வேண்டும். இதில் ஒன்றுமே இல்லை. வேணும்னா உணவு பழக்கம் வைத்துக் கொள்ளலாம். உணவு பழக்கம் என்பது வேறு, கழிவுகளை நீக்குவது என்பது வேறு. காற்று உணவுக்கு மாறி நீருணவுக்கு மாறி காற்று உணவுக்கு மாறி ஆகாயத்தை வசதிப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருப்பது. இதில் ஒரு எந்த வகையான சிக்கலும் இல்லை, ரொம்ப எளிமை. இதுதான் மருத்துவம். நாம் ஒரு லட்சம் பேராவது தமிழ்நாட்டில் இருந்தால்தான் வெள்ளைக்காரர்களை திருத்த முடியும். பிரிட்டிஷ்காரர்களை திருத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தான் நாட்டை குட்டிச்சுவராக்கினார்கள். அந்த ஆங்கில முட்டாள்கள் நம்மை கெடுத்திருக்கிறார்கள். ஆங்கிலம் படித்தவர்களும் அறிவாளிகள் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆக ஆங்கிலம் பேசுகின்றவன் அறிவாளி அல்ல. நாம் ஒரு மயக்கத்தில் இருக்கிறோம். ஆக நாம் ஆங்கிலம் பேசுகின்ற அந்த முட்டாள்களை எப்படி எதிர்ப்போம்? பரிணாமத்தை புரிந்து கொள்வோம். நமக்கு டார்வின் சித்தாந்தம் தான் முக்கியம். திருவாசகம் பரிணாமத்தை சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் நாம் டார்வின் சித்தாந்தம், பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்ப்போம். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரின் வளர்ச்சி, பரிணாம சித்தாந்தத்தின்படி 7 வகை நிலை, 7 வகை நிலையாக மாறுகிறது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமை, 7 நிலையில அது மாறுது.
ஒருமையிலிருந்து மாறி, ஒருமை என்று சொன்னால் முதலில் தாவரத்தினுடைய ஒரு சிங்கிள் செல், ஒற்றை செல்பாங்க. ஒற்றை செல் தாவரமும் உயிர் செல்லும் தான் முதல் முதல் தோன்றின. ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும் தோன்றின. அதனுடைய அறிவு நிலை தொடுதலாக இருந்தது. இனப்பெருக்க வேகம் பயங்கர அதிகமாக இருந்தது. ரெண்டாவது புழுக்கள் தோன்றின. புழுக்கள் தோன்றின. அதனுடைய அறிவு நிலை தொடுதலும் நகர்தலும் எல்லாம் உள்ளறிவு நிலைன்னு பேர். அதனுடைய இனப்பெருக்க வேகம் குறைகிறது. இனப்பெருக்க வேகம் குறைகிறது, அறிவு நிலை பெருகிறது. மூன்றாவது பல வகை பூச்சிகள், தொடுதல், நகர்தல், காணுதல். மூன்று வகையான அறிவை உள்ளறிவை பெறுகிறது. பிறகு அதனுடைய இனப்பெருக்க வேகம் குறைந்திருக்கிறது. நாலாவது பலவித ஊர்வன பாம்புகள், தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல். தொடுகின்ற அறிவு, நகர்கின்ற அறிவு, காணுகின்ற அறிவு, முகர்ந்து பார்க்கின்ற அறிவு. சரிங்களா? இந்த மேலும் இனப்பெருக்க வேகம் குறைகிறது. இனப்பெருக்க வேகம் குறைய குறைய உள்ளறிவு நாளாக மாறுகிறது. அடுத்தது ஐந்தாவது பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். இதனுடைய உள்ளறிவு நிலை தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, அதாவது வாய்ச்சுவை அறிதல், வாய் சுவை, வாய் சுவைக்கு அடிமையானவங்க, வாய் ருசி, வாய்ச்சுவை என்பாங்க. ஒரு தடவையில் பல குட்டி போடுதல். ஒரு தடவையில் பல குட்டி போடுறாங்க. அப்ப ஒரு தடவையில் பல குட்டி போடுகின்ற பொழுது என்ன ஆகுது? அறிவு நிலை மேலோங்குகிறது. அதற்கப்புறம் மனிதன் வர்றான். மனிதனுடைய உள்ளறிவு நிலை தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் சுவை, பகுத்து பார்த்தல். ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுறான். அப்போ ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுகின்ற பொழுது உள்ளறிவு ஆறாக மாறுகிறது. ஒரு தடவையில் ஒரு குட்டி, one child at a time, child young born one time, young born at a time, young born at a time one child, அதான் ஒரு ஃபார் ஒன் அட்டம்ப்ட். ஒரு தடவையில் ஒரு குழந்தை, இளம் குழந்தையை பெறுகிறான். அவனுக்கு உள்ளறிவு நிலை ஆறாக மாறுகிறது. அடுத்தது மனிதன் யோகியாக மாறுகிறான். இதுதான் இப்போ மனிதன் பரிணாம வளர்ச்சி அடையவில்லை என்று சொல்றாங்களே, அது தப்பு. மனிதன் யோகியாக மாறுகிறான். அவன் ஆற்றலில் வாழ்கிறான். இப்போ மனிதன் பரிணாம வளர்ச்சி என்ன என்னன்னு கேட்குறீங்களே, அதுதான் பரிணாம வளர்ச்சி என்பது ஆறாம் நிலையிலிருந்து ஏழாம் நிலை. அவன் அகத்தூய்மை செய்கின்ற பொழுது அவன் ஏழாம் நிலை பெறுகின்றான். அவனுக்கு என்ன உள்ளறிவு இருக்கிறது? தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் சுவை, பகுத்து பார்த்தல். ஏழாம் நிலை என்பது அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். அப்ப அண்டவெளியிலிருந்து ஆற்றலை பெறுதல். அப்ப இனப்பெருக்க வேகம் எப்படி இருக்கும்? இனப்பெருக்கம் செய்வதோடு, இனப்பெருக்கம் செஞ்சுட்டே இருப்பான். இத்தனை குழந்தைகளும் தேவையில்லை. இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்வான். தானும் நிலைத்து வாழ்ந்தால் தான் ஏழாம் நிலை. இப்பதான் புரியுதா? ஆக இந்த ஏழாம் நிலையை நோக்கி தான் நம்ம போறோம். இப்ப இந்த ஏழாம் நிலைக்கு போகின்ற பொழுது அனைத்து நோய்களும் நீங்கி விடுகின்றன. உங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு சொல்லுங்க, அந்த நோய்க்கு மருத்துவம் இதுதான்.
சுருக்கமாக சொல்லிட்டேன், காலை முதல் மாலை வரை நீங்கள் இடையில இந்த பழக்கத்தை விட்டுறலாம். உங்கள் மனம் விரும்புகின்ற உணவு பழக்கத்துக்கு போயிடலாம், திரும்பி வரலாம். பெரும்பாலும் அசைவங்கிற அதிக பொருள் செலவை தரக்கூடிய அசைவ உணவுக்கு செல்லாதீர்கள். அதிக பொருள் செலவுடைய அசைவ உணவுக்கு சென்றீங்கன்னா ஆரோக்கியம் வராது. குறைந்த பொருள் செலவு உடைய சைவ உணவுக்கு வந்தீங்கன்னா சீக்கிரம் குணமாயிரும். ஆக அசைவம் சாப்பிட்டாலும் உடல்நலம் வராது, சைவம் சாப்பிட்டாலும் உடல்நலம் வராது. அதிகமாக சாப்பிட்டு உடலை கெடுத்துக் கொள்வதை காட்டிலும் குறைந்த செலவுள்ள சைவத்தை சாப்பிட்டு தப்பித்துக் கொள்ளலாம். ஆக ஒரு சைவ உணவை எடுத்துக்கொள்ளலாம். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். எப்பொழுதும் சிறிதளவு நீர் வயிற்றில் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். மாலையில் ஒருவேளை கட்டாயம் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறிகள், உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குதோ நிறைய இருக்கணும், தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். ஒரு பக்க உணவாக ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம். பக்க உணவாக நீங்கள் விரும்புறதெல்லாம் வச்சுக்கலாம். ஒரு வடை வச்சுக்கலாம், அப்பளம் வச்சுக்கலாம், ஒரு சப்பாத்தி வச்சுக்கலாம், 2 ப்ரெட்டு வச்சுக்கலாம், ஊறுகாய் வச்சுக்கலாம், வடை வச்சுக்கலாம், பாயசம் வச்சுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சிருங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேளை என்று மாறிவிடுகிறது. இந்த மாதிரி 180 நாள் பண்ணுங்க, உங்களுக்கு கழிவெல்லாம் நீங்கிரும். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு நோய் சொல்லுங்க. இப்போ உலகத்தை அச்சுறுத்துகின்ற புற்றுநோய், உலகத்தை அச்சுறுத்துகின்ற கல்லீரல் நோய் ரொம்ப கொடுமை. இதை விட பெண்களுக்கு வரக்கூடிய, பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை வாய் புற்றுநோய், கரு உள்ள ஆணுடைய கரு உள்ள போதிலேயே அந்த வாயில புற்றுநோய் வருது. 14 வயசு 15 வயசுக்கெல்லாம் வெளிநாட்டு பெண்களுக்கும் வருகிறது. ரொம்ப கொடுமை. அந்த நோயும் கருப்பை புற்றுநோயும் தீர்ந்துவிடும். கருப்பை புற்றுநோய்க்கு இதுதான் தீர்வு. நன்றி, வணக்கம்.